மிகவும் ஆரோக்கியமாகவும் மிக சுவையாகவும் உணவு சமைக்கக்கூடிய பெண்கள் பட்டியலில் இந்தியாவும் இருக்குது. இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கிறதுங்கிறத பார்க்கலாம். உலகிலேயே சமையல் இல்லாத நாடுகள் இல்லை. அனைத்து வீடுகள்லையும் சமையல் இருக்கும். இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும் இல்லையா? அப்படி சமையல் செய்கிறது எப்போவுமே தாய்மார்கள் தான். தாய் தான் தான் குழந்தைகளுக்கு உணவு சமைச்சு கொடுக்குறதுல ரொம்ப பெருமையாட்டும் ரொம்ப ஆரோக்கியமாட்டும் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட தாய்மார்களில் இந்தியா எத்தனாவது இடம் பிடிச்சிருக்கு, எந்தெந்த நாடுகள் இடம் பிடிச்சிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஐந்தாவது இடத்துல இத்தாலி இடம் பிடிச்சிருக்கு. இத்தாலியில் உள்ள பெண்கள் ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்காங்க. நான்காவது இடத்துல ஜப்பானில் உள்ள பெண்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. மூன்றாவது இடத்துல மெக்சிகோவின் பெண்கள் மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல பிரான்ஸ் இருக்குது. முதல் இடத்த நம்ம இந்திய பெண்கள், நம்ம இந்திய தாய்மார்கள் பிடிச்சிருக்காங்க. மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் உணவு சமைப்பதில் இந்தியாவை அடிச்சிக்க ஆள் இல்லை அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு மூலமாக தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா நம்ம இந்திய தாய்மார்களுக்கு பெரிய வணக்கம் போடலாம்ல. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வா தமிழாவோடு இணைந்திருங்கள்.